அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, நம்முடைய ஃபிக்ஹ் பாடத்திலே சுத்தம் சம்பந்தப்பட்ட அந்த பாடத்தை நாம் இப்போது படித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைய பாடம் உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள். அதற்கு முதல்ல உதுவுடைய ஃபர்துகள், உதுவுடைய சுன்னத்துகளை பற்றி பேசினேன். இப்போது என்ன செயல்கள் நம்மிடத்திலிருந்து நிகழ்ந்தால் அந்த உது செயலற்று போய்விடும், அது முறிந்துவிடும். அப்படி நடந்தால் மீண்டும் நாம் உது செய்து கொள்ள வேண்டும். இதற்கு உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்று சொல்வோம். முதலாவது உதுவை முறிக்கக்கூடிய காரியங்களை சுருக்கமாக சொல்வதா இருந்தா முன் பின் துவாரத்தினால் வெளியாகக்கூடியவைகள். முன் துவாரத்தினாலேயோ பின் துவாரத்தினாலேயோ ஏதாவது வெளியானால், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஏற்கனவே செய்த உது கேன்சல் ஆயிடும், முறிந்துவிடும். இந்த முன் துவாரம் பின் துவாரம் இதனால் என்ன வெளியாகும் அப்படிங்கிற செய்திகளை இங்கே இமாம் அவர்கள் நமக்கு பட்டியலிடுறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இருந்தாலும் இந்த பாடத்தை நம்ம படிக்கிறதுனால அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, சில விஷயங்களை சொல்வதற்கு உண்மையிலேயே பெண்களுக்கு நான் இப்போது பாடம் நடத்தி கொண்டிருக்கிறேன். நேரில் இல்லாவிட்டாலும் இந்த செய்தியை நீங்க கேட்குறீங்க. அதை நான் சொல்லும் போது சில நேரம் இது சிலருக்கு மனம் கூசலாம், இருந்தாலும் இது மார்க்கம் அப்படிங்கிறதுனால சில விஷயத்தை நான் வெளிப்படையாக பேச வேண்டும். அப்படி பேசினால்தான் உங்களுக்கு அது விளங்கும். அப்படி பேசலைன்னா அதுல சில விஷயங்கள் மூடலாகவே இருக்கும். இதுக்கு இப்படி இருந்தா என்ன, இதுக்கு என்ன விட என்று நீங்க உங்களுக்கு அந்த பாடம் விளங்காம இருக்கும். நேரில் இருந்தா நீங்க கேட்பீங்க கேள்விகளை, அது ஒரு ஒரு நடத்தக்கூடிய ஆசிரியர் இடத்துல. இப்ப நீங்க கேள்வி கேட்க முடியாது, நான் சொல்வதை நீங்க கேட்கிற மட்டும்தான் முடிந்துவிடும். இல்லாவிட்டா நீங்க மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பி கேட்கணும். அதனால முடிந்த அளவுக்கு எதை விளக்கமாக சொன்னால் உங்களுக்கு விளங்குமோ என்பதற்காக சில செய்திகளை தெளிவாக நான் சொல்ல வேண்டி வரும். இந்த பாடத்தில் அப்படி சில விஷயங்கள் வருகிறது. இது பெண்களுக்கு நான் ஒரு ஆண் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறேன். இதை நீங்கள் தயவு செய்து, சிலர் என்ன செய்வாங்கண்டா, இந்த இவர் மௌலவி இப்படிலாம் இதை ஓப்பனா பேசுறாரு, ஏன்னா ஆண்களுக்கு இப்ப நடத்திய நடத்தின நேரத்தில் கூட சிலர் இப்படி பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் அவர் ஓப்பனா பேசுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நாங்க வந்து மார்க்கம்ங்கிறதுனாலதான் ஹதீஸ்ல வந்திருக்கிறது, அதை தெளிவுபடுத்துவதற்காக பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அதை நீங்க வந்து என்ன செய்யுங்க, மனம் பொறுத்து கொண்டு, யாராவது அதை தவறாக வழங்கக்கூடிய ஒரு சாத்தியம் வந்தா மனம் பொறுத்து கொண்டு இது மார்க்கம்ங்கிறதுக்காக பேசுறாங்க நம்ம கேட்கிறோம் என்று நீங்க வந்து இதை விளங்கி கொடுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, முன்துவாரம் பின்துவாரம் அப்படின்னு சொன்னோம். அதனால என்ன எதுவெல்லாம் வெளியாகும் அப்படிங்கிறத இமாம் இங்க பட்டியல் போட்டிருக்கிறாங்க. அதனால் அதை நான் சொல்கிறேன். முதலாவதாக இங்கே அவங்க சொல்லாங்க, சிறுநீர். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உது செய்திருக்கிறாங்க, சிறுநீர் கழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த உது போயிடும். இது ஒண்ணு. அடுத்தது மலம் கழிப்பது. ஆணோ பெண்ணோ மலம் கழித்தாலும் என்ன, அவர்களுடைய அந்த உது முறிந்துவிடும்.
அதே போல அதான் அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்றான் இல்லையா, உங்கள் ஒருவர் மலங்கழித்தால், சூரத்துல் மாயிதாவிலே அல்லாஹ் அதை சொல்லி காட்டுகிறான். ஐந்து ஆறுல நாம் நேற்று உங்களுக்கு சொன்னோம் இல்லையா, உதுவுடைய கடமையை பற்றி பேசக்கூடிய அந்த செய்தியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் தொழுகைக்காக எழுந்து சென்றால் என்ன செய்யுங்க, உங்களுடைய முகங்களை கைகளை கழுவி கொடுங்க அல்லாஹ் சொன்னான் இல்லையா. அதே தொடரில் வருகிறது, வைன் குன்தும் மர்லா வலா சஃபரின் அவ் ஜா அஹதும் மின் அவ் ஜா அஹதும் மின்கும் மினல் காயித், உங்கள் ஒருவர் மலங்கழித்தால் அதுக்கு பிறகு தண்ணி இல்லைண்டா அவங்க தயமம் செய்யட்டும். அப்ப மலங்கழித்தால் தண்ணீர் இல்ல தயமம் செய்யட்டும் என்ன அர்த்தம்? ஏற்கனவே இருந்த ஒது முறிந்து விட்டது, இப்ப அவங்க உது செய்யணும், உது செய்யறதுக்கு தண்ணீர் இல்ல, அப்ப தயமம் செய்யணும் தொழுகைக்காக என்று அதிலே அல்லாஹ் சொல்றான். அப்ப மலம் கழித்தால் ஒது முறிந்து விடும் என்பது இந்த ஆயத்திலே விளங்குகிறது. இது இரண்டாவது முன்பின் துவாரத்தினால் வெளியாகக்கூடியவைகளில் இரண்டாவதாக இதை நாம விளங்கிக் கொள்ளணும். மூன்றாவது காற்று, காற்று வெளியாகுவது பின் துவாரத்தினால், ஆணோ பெண்ணோ, பெண் பின்துவாரத்தினால் காற்று வெளியாகுது. முன் துவாரத்தினால் காற்று வெளியானால் அதுல என்ன இல்லை, அதுல வந்து உது முறியாது. இது பெண்களுக்கு அதிகமாக ஏற்படும், அதனால் அவர்களுக்கு என்ன செய்யாது, உது முறியாது. பின்துவாரத்தினால் காற்று வெளியாகுவது, இதனால என்ன செய்யும், இதனால உது முறியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, உங்களில் ஒருவர் அவருக்கு சிறுதுடுக்கு ஏற்பட்டு விட்டால் அவர் உது செய்யும் வரை அவருடைய உங்களுடைய தொழுகை தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹதரமௌத், அதாவது யமன்ல இருக்கக்கூடிய ஒரு நகரம், அந்த ஹதரமௌத்தில் இருந்து வந்த ஒரு மனிதர் சொல்றாரு, அபூ ஹுரைரா அவர்களே ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க அஹதத சிறுதுடுக்கு ஏற்பட்டு விட்டால் என்று சொன்னாங்களே, இந்த ஹதஸ் ஹதஸ் என்றால் என்ன? அப்ப சொன்னாங்க காத்து போவது, கேஸ் வெளியாகும் இல்லையா பிந்து வாரத்தினால் அந்த காத்து போவது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரியிலே முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள ஒருவருடைய வயிற்றில ஒரு குழப்பம், வயிற்று வலி, வயிற்றுல வந்து ஒரு கேஸ் உருவாகிறது மாதிரியான ஒரு குழப்பம் ஏற்பட்டு இப்ப அந்த மனுஷனுக்கு இதனால என்னுடைய பிந்து வாரத்தினால் ஏதாவது வெளியானிக்குதா இல்லையா என்று ஒரு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. வயிற்றில் ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்பட்டு இதனால பிந்துவாரத்தினால் காத்து போனிக்குதா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் அவருக்கு ஏற்படுகிறது. எப்படி ஏற்பட்டா என்ன செய்யறது? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் வந்து சத்தத்தையோ அல்லது வாடையையோ நுகராத வரை, சத்தத்தை கேட்காத வரை, கேட்கும் வரை அல்லது வாடையை நுகரும் வரை பள்ளிலிருந்து வெளியாக தேவையில்லை, அவரை உது முறியல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை கொஞ்சம் நீங்க தவறாக விளங்கி விடக்கூடாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருவருக்கு உண்மையிலே காத்து போயிட்டு அவர் காதாலே கேட்காத அளவு காத்து போயிருக்குது, வாடை வராத அளவு காத்து போயிருக்குது, அப்ப அவருக்கு உது முறியலன்னு அர்த்தமா? அப்படின்னு அர்த்தம் அல்ல. இங்க சந்தேகம் சந்தேகம் ஏற்படுகிறது, அல்லது வசுவாசு உள்ளவர்கள், அல்லது வசுவாசு உள்ளவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு தான், அல்லது இவருக்கு வந்து ஏற்பட்ட சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக சொல்லப்பட்ட ஒரு அடையாளம் தான். அப்படி இல்லாம தெளிவா அவருக்கு விளங்குது, காத்து பிரிந்தது, சத்தம் வரல அல்லது வாடையும் வரல, ஆனா காத்து பிரிந்ததுல இவருக்கு உறுதி, அவருக்கு உது முறிஞ்சிச்சு. சந்தேகம் ஏற்படுது, இப்படி வயிற்று ஒரு குழப்பம் ஏற்படுது, அதுக்கு பிறகு காத்து பிரிஞ்சுக்குதா இல்லையா அப்படின்னு சந்தேகம் ஏற்படுது. இவருக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உறுதியாகும் வரை நீ என்ன செய்யாத, உனக்கு உது முறிந்ததாக நீ என்ன செய்ய வேண்டாம், எண்ண வேண்டாம். அப்ப உறுதிக்குத்தான் அடையாளம் ரசூலுல்லாஹ் ரெண்டு சொன்னாங்க, ஒன்று சத்தம் வந்தால் அல்லது வாடை வந்தால். இப்படித்தான் விளங்கணுமே தவிர இந்த ஹதீஸ அப்படி இல்லாம தெளிவாக ஒரு விளங்குது, காத்து புரியுது, இந்த ரெண்டு அடையாளமும் இல்லை, எனக்கு உது முறியல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா ரெண்டுல ஒரு அடையாளம் தெரியணும்னு சொல்லி அப்படி விளங்கக்கூடாது. சந்தேகம் வந்தவருக்கு தான் இந்த ரெண்டு அடையாளத்தில் ஒன்றை வச்சு உறுதிப்படுத்த சொன்னாங்க, அல்லது வசுவாசி உள்ள ஒருவருக்கு. அப்ப இது நமக்கு செய்திக்கு வருவோம். மூணாவது அடையாளம் என்ன? உதுவை முன்பின் துவாரத்தினால் வெளியாகக்கூடிய மூணாவது என்ன சொன்னோம்? காத்து பிரிகிறது. நாலாவது நாலாவது மணி, மதி, வதி. இந்த மூணில் எது வந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உது முறியும். மணி என்றா என்ன? இந்திரிய ஒளியாகுதல். ஆணுக்கு இந்திரிய மொழியானாலும் சரி, பெண்ணுக்கு இந்திரிய மொழியானாலும் சரி, அவங்க முன்னால உதுவோடு இருந்தாங்கன்னா அந்த உது முறிஞ்சிடும். குளிக்கிற கடமை வர உது முறிஞ்சிடும், பிறகு அவங்க குளிக்கணும். இது நாலாவது. ஐந்தாவது மதி. மதி என்றால் என்ன? இது வந்து செக்ஸ் ஃபீலிங் ஆணிடமோ பெண்ணிடமோ இருக்கும்போது, குறிப்பாக ஆண் அந்த மாதிரியான அந்த ஃபீலிங்கை பண்ணும்போது, பெண் அந்த மாதிரியான ஃபீலிங்கை பண்ணும்போது, அல்லது கணவன் மனைவி ஒன்றாக அந்த தாம்பத்திய உறவுகளில் ஈடுபடுவதற்கு முதல்ல ஏற்படக்கூடிய அந்த அந்த நிலையில அவர்களுடைய அந்த முன் துவாரத்தினால் வெளியாகக்கூடிய அந்த வழுவழுப்பான நீருக்கு என்ன சொல்லப்படும்? மதி என்று சொல்லப்படும். இப்படி வெளியானாலும் அவங்களுக்கு என்ன குளிப்பு கடமை இல்லை, ஆனால் உது முறிந்துவிடும். அது நஜிசும் கூட. இந்த திரவம் இருக்கிறது, இது ஒரு நஜிசும் கூட, உதுவும் முறிந்துவிடும். அடுத்தது வதி, இது ஆறாவது. இந்த முன்பின் துவாரத்தினால் வெளியாகக்கூடியவைகளில் இதெல்லாம் சரி. இது முதல் பாயிண்ட்லே பாயிண்ட்ஸ்லேயே இது எல்லாம் வருது, இந்த ஆறு. ஆறாவது என்ன? வதி. வதி என்றால் சிறுநீருக்கு பிறகு வரக்கூடிய ஒரு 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 நீர், வதி என்பது சிறுநீருக்கு பிறகு வரக்கூடிய ஒரு நீர், ஒரு அதுவும் என்ன ஒரு வலுவழுப்பான ஒரு நீர். இது வந்தாலும் என்ன ஆயிரும்? நம்முடைய உது முறிந்துவிடும். அதுவும் நஜிஸ் தான், அதுவும் நஜிஸ் தான். ஆடைய உடலை கழுவணும், உதுவும் முறிந்துவிடும். இது என்ன, முன்பின் துவாரத்தினால் ஒன்று வெளியாகுவதால் உது முறிந்து விடும் என்று சொன்னோம் இல்லையா? இந்த முன்பின் துவாரம் என்று சொல்வதற்குள் இந்த ஆறும் அடங்குகிறது. அது அல்லாம இப்ப நவீன காலங்களில் நவீன காலங்களில் நாம் பார்க்கிறோம், சில மருத்துவத்திற்காக என்ன செய்றாங்க, நம்முடைய அந்த சொல்லப்படக்கூடிய அந்த துவாரங்கள் மூலமாக பல கருவிகளை உள்ளே அனுப்பி நம்முடைய வயிற்றுக்குள்ள, குடலுக்குள்ள, கற்பாறைக்குள்ள இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை கண்டுபிடிப்பதற்காக சில மருத்துவ சிகிச்சைகள் நடக்கிறது. அது அல்லாம சில மருத்துவ மருந்துகளையும் என்ன செய்றாங்க, உள் செலுத்தி எடுக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒன்று நடந்தாலும் இது நம்ம புதுசாக நாம இது நவீன காலத்தில் பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்படி ஒன்று நடந்தாலும் என்ன ஆயிரும், அவங்களுடைய உது முறிஞ்சிடும். அது மாதிரி சிறுநீர்கள் பிரச்சனை வரும். சிறுநீர் பிரச்சனை வரும்போது முன்துவாரத்தினால சில பைப்புகளை அனுப்பி என்ன செய்றாங்க, அந்த அந்த ஜலம் மலத்தை வெளியா ஜலத்தை வெளியாக்குவதற்காக பல முயற்சிகள் செய்யறாங்க. பிறகு அந்த என்ன செய்றாங்க, அனுப்பியதை திருப்பி எடுக்கிறாங்க. இப்படி நடந்தால் என்ன செய்யும், அந்த உது முறிந்து விடும். ஆகவே சுருக்கமாக முன்பின் துவாரத்தினால் ஏதாவது ஒன்று வெளியானால், பொதுவாக இயற்கையிலேயே மனிதனுக்கு வெளியாகக்கூடியவைகள் இந்த ஆறு இந்த என்பதை நாம் பார்த்தோம். இதுல ஏதாவது ஒன்று வெளியானா அவர்களுடைய ஏற்கனவே இருந்த உது முறிந்துவிடும். இதை நாம் முன்பின் துவாரம் அதனால் வெளியாகக்கூடிய ஒன்று என்ப என்ற தலையங்கத்துக்குள் இதை சேர்த்துக் கொள்வோம். அப்ப முதல்ல உது உது முறியக்கூடிய காரணத்தில் முதல் காரணம் என்ன, முன்பின் துவாரத்தினால் ஏதாவது ஒன்று வெளியாகுதல். இன்ஷா அல்லாஹ் அதை சொல்லப்பட்ட விளக்கத்தோட விளங்கிக் கொள்ளுங்க.